ஒரு காற்றாலை விசையாழியின் உள்ளே என்ன இருக்கிறது தெரியுமா? நீங்கள் பார்க்கப் போவது சாதாரண காட்சி அல்ல. இது அரிதாகவே யாரும் காணக்கூடிய உலகம். முழு பாதுகாப்பு உபகரணங்களுடன் ஒரு தொழில்நுட்ப நிபுணர் அந்த மாபெரும் காற்றாலையின் இதயத்துக்குள் ஏறுகிறார். உள்ளே அமைதியும் அடக்கமும், ஆனால் அதே நேரத்தில் மிகப்பெரிய சக்தி நிறைந்த ஒரு உலகம். அவர்கள் ஒரு சிறப்பு செங்குத்து லிப்டில் ஏறி நூற்றுக்கணக்கான அடிகள் மேலே செல்கிறார்கள். ஒவ்வொரு அடி மேலே அழுத்தம், வெப்பம், ஆபத்து எல்லாம் அதிகரிக்கிறது. பல நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் இருநூற்று அறுபது அடி உயரம் அடைகிறார்கள். அங்கிருந்து உலகம் சிறியதாக தெரியும். ஆனால் அவர்களின் பணியோ மிகப் பெரியது. அவர்கள் இங்கே காட்சிகளை ரசிக்கவில்லை. பராமரிப்பு, சென்சார் ஆய்வு, பாகங்கள் சரிசெய்தல், கூறுகள் பாதுகாத்தல். அது சுத்தமான ஆற்றலை வழங்கும் அந்த விசையாழியின் இதயத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் பணி. தனிமையான, ஆனால் மிக பெருமைமிக்க பணி. அவர்களின் ஒவ்வொரு முயற்சியும் நம் கிரகத்தின் ஆற்றல் எதிர்காலத்தை காப்பாற்றுகிறது. காற்றின் ஒவ்வொரு சுழலும் மனித நம்பிக்கையின் சுழல்.